எந்த உயிரா இருந்தாலும் அம்மா அம்மாதான். சாலையின் நடுவே நின்று கொண்டு தாய் யானை செய்த செயல். நீலகிரி மாவட்டம் உதகை பக்கத்துல மாயான்னு ஒரு அழகான கிராமம் இருக்கு. இந்த கிராமத்துக்கு போகக்கூடிய சாலையில தினந்தோறுமே யானைகள் கூட்டம் கடந்து போறது வழக்கம். இந்த நிலைமையில தான் பிறந்த சில நாட்களே யானை ஒரு குட்டியோட ரெண்டு காட்டு யானைகள் வந்து கிராஸ் பண்ணவும் செஞ்சிருக்கு. அப்போ திடீர்னு தாய் யானை கிட்ட அந்த குட்டி யானை பால் குடிக்க முற்பட்டதால சாலையுடைய நடுவிலேயே அந்த காட்டு யானை நிற்கவும் செஞ்சிருக்கு. பாசத்தோடு தன்னுடைய குட்டிக்கு பால் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்துல சாலையில வாகனங்களும் வர தொடங்கி இருக்கு. அப்போ பால் கொடுக்கறத நிறுத்திட்டு தன்னுடைய குட்டிய சாலையோரமா அழைச்சிட்டும் போயிருக்கு. அந்த குட்டியான தாய் யானையுடைய தும்பிக்கைக்கு இடையிலையும் கால்களுக்கு இடையிலையும் குறும்புத்தனமா விளையாடி நடந்து போகக்கூடிய இந்த ஒரு காட்சி பார்ப்போர ரசிக்க வச்சிருக்கு. இந்த செய்தி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே ஷேர் பண்ணுங்க. மேலும் செய்திகளுக்கு நம்ம பிஹைண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை வழங்கியோர் Manju group, Sims pharmacy, hello doctor, Grand Royal Tours.